பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். மூன்று நூல்கள் இங்கே வெளியிடப்படுகின்றன. நண்பர் திருமாவேலன் அவர்கள் எழுதியிருக்கிற அந்த மூன்று நூல்கள் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பக்கம். ராஜன், நீங்கள் ஐந்து நிமிடம் எடுத்துக்கொண்டு அவற்றை அறிமுகம் செய்யுங்கள் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய வல்லுநராலும் ஒரு நிமிடத்தில் முந்நூறு பக்கங்களை விளக்கிவிட முடியாது என்பதால் அந்த புத்தகங்களை பற்றிய மேலோட்டமான சில செய்திகளை உங்கள் முன்னால் வைக்கிறேன். இவை மூன்று புத்தகங்களாக தோன்றுகின்றன. ஆனால் உள்ளே படித்து பார்த்தால் அவை மூன்று தொகுதிகள், ஒன்றை அடுத்து இன்னொன்று. தீரர்களின் கோட்டம் திமுக என்பது கட்சியை பற்றியது. திராவிட அரசியலும் திராவிட அரசியலும் என்பது ஆட்சியை பற்றியது. முறை செய்து காப்பாற்றும் முதலமைச்சர் என்பது நம்முடைய அருமை தலைவரை பற்றியது. இந்த மூன்றையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது கட்சியிலே இருந்து ஆட்சி எழுகிறது. அந்த ஆட்சியை நம்முடைய தலைவர் இன்றைக்கு நடத்தி செல்கிறார். இந்த புத்தகம் முழுவதும் விவரங்கள் கொட்டி கிடக்கின்றன. உண்மையாக திருமாவேலன் அவர்களுக்கு தனியாக இந்த நூல்களுக்காக ஒரு பாராட்டு விழாவே நடத்த வேண்டும். புத்தகங்களை புரட்டும் போது ஒவ்வொரு பக்கத்திலும் அவருடைய உழைப்பு தெரிகிறது. சொல்லியிருக்கிற செய்திகளில் உண்மை தெரிகிறது. எல்லாவற்றையும் தாண்டி எல்லா பக்கங்களிலும் நம் அன்பு தலைவரின் முகம் தெரிகிறது. இந்த புத்தகம் அமைதி காலத்தில் இந்த புத்தகங்கள் ஆவணம். நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அதிகம் பேசுவதில்லையே என்றார்கள். உண்மைதான், அவர் அதிகம் பேசுவதில்லை. ஆனால் இந்தியாவே அவரை உண்மைதான், அவர் அதிகம் பேசுவதில்லை. ஆனால் இந்தியாவே அவரை பற்றித்தான் அதிகம் பேசி கொண்டிருக்கிறது. இன்று காலையிலே கூட நம்முடைய ஆற்காட் நவாப் அவர்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் எல்லாவற்றிலும் முதலிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார். சிறந்த செய்தியை சொன்னார் என்பது மட்டுமல்ல, சொல்ல வேண்டிய இடத்திலும் அவர் சொன்னார் என்பதில் நமக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி. எனவே இந்த புத்தகத்தின் செய்திகள் ஒவ்வொன்றும் கால வரையறையில் வேறுபட்டு நிற்கின்றன. அரசியலும் அரசியலும் என்கிற புத்தகம் ஒரு நூற்றாண்டு வரலாற்று செய்திகளை நமக்கு ஆவணமாக தருகிறது. தீரர்களின் கோட்டம் திமுக என்பது எழுபத்தைந்து ஆண்டு கால திமுக கழகத்தினுடைய வரலாற்றில் இனத்தின் எழுச்சியை எடுத்து காட்டுகிறது. முறை செய்து காப்பாற்றும் முதலமைச்சர் என்பது நான்கு ஆண்டுகளில், நான் அன்றைக்கு ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது சொன்னேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே ஏழு பதவியேற்ற போது அமர்ந்திருந்தவர்களில் நானும் ஒருவன். உண்மையாக அவர் மு க ஸ்டாலின் என்னும் நான் என்றுதான் சொல்லுவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்தோம். அவர் முழுமையாக மூன்று தலைமுறைகளின் பெயர்களையும் சேர்த்து சொன்னார். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
என்னும் நான் என்று சொல்லிவிட்டு அவர் நிமிர்ந்து பார்த்தார் பாருங்கள். நிமிர்ந்தது அவர் தலையல்ல, தமிழகம் என்பதை வரலாறு குறித்து கொள்ளும். அப்போது நான் பார்த்தேன், அம்மா துர்கா அவர்கள் தன்னை அறியாமல் அழுது கொண்டிருந்த காட்சியை நான் அன்றைக்கு பார்த்தேன். பட்ட துயரங்கள், பெற்ற வரலாற்று சித்திரவதைகள் எல்லாவற்றையும் தாண்டி வரவேண்டிய இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார் என்பதில் வந்த ஆனந்த கண்ணீரா அல்லது நினைவுகளின் நீர்த்தொகுப்பா என்று எனக்கு தெரியாது. எனவே அந்த நாடிலிருந்து இந்த ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது, தொடர வேண்டும். என்னென்ன சாதனைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த தலைப்பை தந்திருக்கிற திருமாவேலன் வள்ளுவரிடத்திலே இருந்துதான் அதனை எடுத்திருக்கிறார். மக்களாட்சியை பற்றிய சிந்தனையோ கனவோ இருக்க முடியாத காலத்தில் வள்ளுவன் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மட்டும்தான் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னான். அன்றைக்கு மன்னன்தான் கடவுள், மன்னன்தான் இறை, அவன் வெறும் தலைவன் மட்டுமில்லை. அப்படி இருந்த மன்னராட்சி காலத்தில் வள்ளுவன் மிக கவனமாக முறை செய்து காப்பாற்றும் மன்னவன்தான் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொன்னான். அந்த தொடரை எடுத்து எந்த இடத்தில் பொருத்த வேண்டுமோ அந்த இடத்தில் பொருத்தி முறை செய்து காப்பாற்றும் முதலமைச்சர் என்று நம் திராவிட நாயகனை குறிப்பிட்டிருக்கிற அந்த புத்தகம் சின்ன சின்னதாய் வண்ண வண்ண படங்களோடு படித்தால் உடனே உள்வாங்கிக் கொள்வதற்கு எளிதாய் இயல்பாய் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. தம்பி திருமாவேலனுக்கு என் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகள். இந்த புத்தகங்கள் அத்தனை பேர் வீட்டிலும் இருக்க வேண்டும். இந்த புத்தகம் இருந்தால் அது திமுக காரனின் வீடு என்பதற்கான அடையாளம். ஒவ்வொருவர் வீட்டிலும் இருக்க வேண்டும். தேர்தலில் ஒவ்வொரு பேச்சாளரும் அதை பயன்படுத்த வேண்டும். இது நம்முடைய புத்தகமாக வெளிவருகிறது, இந்த நாட்டின் புத்தகமாக மாற வேண்டும். நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் சுப வீரபாண்டியன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக நூல் வெளியீடு நிகழவிருக்கிறது. தமிழ் இனத்திற்கு.